Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மிகவும் அதிசயமானவர். அவர் ஜனங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவர். கலிலேயாவிலுள்ள கானாவூரில் ஒரு கல்யாணம் நடந்தது. அதற்கு இயேசுவும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் இயேசுவினிடம் வந்து, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். அந்த சமயத்தில் அவருடைய வேளை இன்னும் வரவில்லை. பின்பு இயேசுவின் தாய் அவருடைய சீஷர்களை பார்த்து, இயேசு உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இயேசு சீசர்களை நோக்கி, அதில் தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்களும் நிரப்பினார்கள். அந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். திராட்சரசத்தை ஜனங்களுக்கு கொடுத்தபோது ஜனங்கள் அதை ருசித்து பார்த்து மணவாளனை நோக்கி, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்தீரே என்றான். இயேசு கானாவூரிலே செய்த முதல் அதிசயம் இதுவே. இப்பொழுதும் கூட உங்களுடைய வாழ்விலும் இதே போல் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார். ஆமீன்.